வணக்கம், நான் உங்கள் சதீஷ். அனைவருக்கும் எனது மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு ரொம்ப இனிப்பாக இனிதாக தொடங்கட்டும். என்னோட சின்ன கிஃப்ட்டு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது என்னோட கார், என்னோட சொந்த கார் தான். இதை நான் வாடகைக்கு விட போகிறேன். இதை நான் வாடகைக்கு விட்டு தான் நான் மணி சம்பாதிக்கணும், மணி ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த நெசசரியுமே இல்லை. இந்த காரை நான் ஏன் வாடகைக்கு விடணும்னு நினைக்கிறேன், அதனோட காரணம் என்ன? ஸோ ஒட்டுமொத்த Manjarahalli கிராமத்துலேயும் யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, நீங்கள் இந்த காரை வாடகைக்கு எடுத்துக்கலாம். ஓகே, ஜோதி டிராவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேம் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த காரை வாடகைக்கு எடுத்துக்கலாம். நம்மளோட கார் நம்ம வாடகைக்கு விட போகிறோம். அது எப்படி ரெண்டாக பிரிக்க போகிறோம்? நம்ம ஒன்று ஹாஸ்பிட்டல் தேவைக்காக ஒன்று பிரிக்க போகிறோம், இன்னொன்று நார்மல் தேவைக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. ஹாஸ்பிட்டல் தேவைக்கு அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள், அப்புறம் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை வீட்டில் வேறு யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா காரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ளஸ் இன்னொரு நார்மல் தேவைக்காக போகும்போது நீங்கள் கார் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டல் தேவைக்காக நீங்கள் போகும்போது ஒரு காருக்கு 2000 ரூபாய். ஒரு டைம் நீங்கள் சேலம் போயிட்டு இருந்தீங்க, 2000 ரூபாய் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதில் பாதி தான் பே பண்ணுவீங்க, 1000 ரூபாய் மட்டும்தான் பே பண்ணுவீங்க. மீதி 1000 ரூபாய் உங்களுக்கு சேவிங்ஸ் தான். எப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வண்டியோட டிரைவருக்கு ப்ளஸ் பெட்ரோலுக்கு அவ்வளோதான் நீங்கள் பே பண்ணுவீங்க. காருக்குன்னு சொல்லி வாடகை தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் பே பண்ண மாட்டீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ இன்னொன்று நார்மல் தேவைக்காக நம்ம காரை வாடகைக்கு யூஸ் பண்ணுறது நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற இடத்துல என்ன கார் ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்களோ அதே தான், பெருசாக வித்தியாசம் இருக்காது. மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒரு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம். சூழ்நிலை எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது ஏன் நான் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே அப்படியே பின்னால் போய் பார்த்தோம் அப்படின்னா என்னோட குடும்ப சூழ்நிலை, என்னோட தங்கை ஹாஸ்பிட்டல் போகும்போது நாங்கள் மேக்ஸிமம் பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தோம். அப்போ இருந்த குடும்ப சூழ்நிலை அதுதான் இருந்தது. எங்களால் அவ்வளோவா காருக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ அப்போ இருந்த கஷ்டம் ப்ளஸ் இப்போ ரீசெண்டாக கொரோனா டைமில் நாங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நிறைய அடிபட்டோம். வண்டி வாடகை அது இதுன்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய அடிபட்டோம், நிறைய கஷ்டப்பட்டோம். ஸோ இதெல்லாம் நான் மனசில் வச்சு தான் என்னை சுற்றி இருக்கிற சமுதாயம், என்னோட ஊர் மக்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட என்னோட காரை நான் வாடகைக்கு விடலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நான் இந்த காரை வாடகைக்கு விட்டு தான் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. ஒரு நல்ல நோக்கத்தோட நான் இந்த காரை நான் வாடகைக்கு விடுறேன், என்னோட காரை நான் வாடகைக்கு விடுறேன். இதை நான் உங்களுக்கு இன்னொரு நியூ இயர் கிஃப்டாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? நாளை முதல் இந்த காரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போகிறதுனாலும் என்னோடய நம்பர் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், எடுத்துக்கோங்க. நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கே போகணும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முன்னே சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் எங்கே தேவையோ அங்கே வந்து சேர்ந்துடும்.
குறிப்பு, இது ஒன்லி Manjarahalli கிராமத்துக்கு மட்டும்தான், மற்ற கிராமத்துக்கு இல்லை. இந்த 2024 முழுக்க இந்த காரை நீங்கள் இப்போ எப்படி நான் சொன்னேன்னா அதேமாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2024 கடைசியாக எலெக்ஷன் வரும். உங்களோட சப்போர்ட் மூலிமா நம்ம வின் பண்ணதும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இப்போ எப்படி நான் சொன்னனோ அதேமாதிரி எனது தங்கைமார்களும் தாய்மார்களும் பெற்றோர்களும் நண்பர்களும் இளைஞர்களும் எந்த ஹாஸ்பிட்டல் தேவைக்காக இருந்தாலும் அடுத்த 5 ஆண்டுக்கு அதேமாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் தேவை இருந்துச்சு அப்படின்னா நம்ம செல்லமண்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கவர்மெண்ட்டில் நாம் கவர்மெண்ட் ஃபண்ட் மூலிமா ஒரு ஆம்புலன்ஸ் செப்பரேட்டாக நம்ம வாங்கிடலாம். இந்த ஆண்டு இனிதே தொடங்கட்டும். என்னோட சின்ன கிஃப்ட்டு தான் இது. முறையாக யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் பாகுபாடு எதுவுமே இல்லாமல் அனைவருக்கும் இந்த சப்போர்ட் தொடரும். உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி.